அவல் மிக்சர் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம எடுத்துக்க போகிற அவல் வந்து எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, போகா சூப்பர் ஃபைன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்குங்க. இது ரொம்பவே தகுடாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக ஊற்றிக்கிறோம். நான் வந்து எடுத்துக்கிட்ட அவல் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு, ரொம்ப தகுடாக இருக்குது. இது வந்து மெஷரிங் கப்பில் ரெண்டு கப் அளவுள்ள அவலை வந்து நான் எடுத்து வறுத்துக்க போகிறேன். இது வந்து கொஞ்சம் பொறுமையாக வறுத்து விடுங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா வறுத்து விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே கூட உங்களுக்கு ஆகும். இந்த மாதிரி உங்களுக்கு நொறுங்கிரும், நல்லா கிறிஸ்பினஸ் கிடச்சிரும். அப்புறம் அதை எடுத்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கரெக்டாக கா கப் மெஷரிங் கப்பில் உள்ள கடலை பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கிறோம். இது வறுத்து எடுத்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னா, அதே எண்ணெயில் தான் வந்து முந்திரி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உடச்ச முந்திரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறையா இடத்துல முந்திரி பருப்பு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதாவது முழுசாக எடுத்துக்கிற முந்திரியை விட கொஞ்சம் உடச்ச முந்திரி எடுத்துக்கோங்க, அது இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து அதே எண்ணெயிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் எண்ணெயில் தான் நான் இப்போ இந்த மூணு ஐட்டத்தையும் வந்து பொரிக்கிறேன். பொரிகடலையும் பொரித்து எடுத்துக்கிறோம், கா கப் அளவுள்ள பொரிகடலை. அதுக்கப்புறம் தான் மறுபடி கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த உலர் திராட்சை கொஞ்சம் கரெக்டாக கா கப் அளவு உள்ள உலர் திராட்சை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா அதே எண்ணெயில் தான் நான் இப்போ பொரிக்க போகிறேன். கார்லிக் வெள்ளைப்பூடு வந்து ஒரு நாலு பல்லு பூண்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துருங்க. கொஞ்சம் இதெல்லாம் வந்து சிம்மில் வச்சு தான் செய்யணும், நல்லா வறுத்துருங்க. இப்போ அடுத்து வந்து ஒரு பெரிய பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பெரிய டேபிள் ஸ்பூன் அளவுக்கும் கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கறிவேப்பிலை போட்டு இது நல்லா பொரிஞ்சிடணும். கறிவேப்பிலை வந்து நல்லா மொறு மொறுன்னு ஆயிரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்பூனில் கா ஸ்பூன் அளவு உள்ள மஞ்சள் பொடி போட்டிருக்கேன். அடுத்து வந்து அதே கா ஸ்பூன் அளவு உள்ள மிளகாய் பொடி போட்டுட்டு டக்குன்னு இதை வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க பொரிச்சு வச்சிருக்க அவலை சேர்த்துக்கிறோம். ரொம்ப நேரம் ஆகக்கூடாதுங்க. மஞ்சள் பொடியும் மிளகாய் பொடியும் போட்ட உடனேயும் இந்த வறுத்து வச்ச அவலை போட்டு போட்டுக்கோங்க. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சேர்க்க போகிறோம். வறுத்து வச்ச கடலை பருப்பு சேர்க்க போகிறோம். வறுத்து வச்ச பொரிகடலை, வறுத்து வச்ச முந்திரி, உலர் திராட்சை, இது எல்லாத்தையும் வந்து ஒன் பை ஒன்னாக வந்து போட்டுக்க போகிறோம். இப்போ இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அடுத்து வந்து வெள்ளைப்பூடு அதை நல்லா நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கிட்டோம். இப்போ இது எல்லாத்தையும் போட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க.
கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சோண்டு உப்புங்க, கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்தேன் நான் உப்பு. ஒரு சின்ன ஸ்பூனில் கால் ஸ்பூன் அளவு உள்ள உப்பு சேர்த்துக்கிட்டேன். அடுத்து வந்து பவுடர்டு சுகர், சுகரை வந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன் நான். ஸோ இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது வரைக்கும் நான் வந்து அடுப்பில் தாங்க இருக்குது, இது எல்லாமே சிம்மில் வச்சுருக்கேன் நான். நம்ம அவல் மிக்சர் ரெடி.